என்னுடைய இனிய நண்பர் எழுத்தாளர் சுஜாதா சொல்லுவார், எப்படி தெரியுமா, இந்த நியரஸ்ட் ட்ரூத் அப்படிம்பார். எது நகைச்சுவைன்னா நமக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குமா, அதை பார்த்தா போதுமா. இப் போன வருஷம் பெருமழையில் சென்னைக்கு நான் போயிருந்தேன். அமெரிக்க நண்பர் வீட்டு கல்யாணத்துக்காக போயிருந்தேன். அப்போ மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டி என் பொண்ணு வீட்டுக்கு போயிருந்தேன். மேடவாக்கத்தில் வீடு, பேர் தான் மேடவாக்கம், உண்மையிலே அது பள்ளவாக்கம். அதில் போய் மாட்டி நானே ஒரு ஏழைக்கேற்ற இனோவா கார் வச்சுருக்கேன். ஆ அது மிதக்குது காரு. டிரைவர் என்னென்னமோ படகோட்டுற அளவுக்கு வந்துட்டார். கார் ஓட்டி படகோட்டி ஆகிட்டார். நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். அந்நேரம் ஒரு மீம்ஸ் பார்த்தேன், ஒருத்தர் இதில் போட்டிருக்கான், ஒரு வீட்டுக்குள்ளே கழுத்தளவு தண்ணி வந்துருச்சுங்க. அவன் இப்படி நிமிர்ந்துக்கிட்டு ஒரு வார்த்தை சொல்கிறான், இந்த பிளாட்டு வாங்கினப்ப பத்தடியில் தண்ணின்னு சொன்னாங்க, மேலையா கீழையான்னு சொல்லாம விட்டாங்க, வாங்கிட்டேன். நானும் தண்ணியில் தான் மிதக்கிறேன், எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. நீங்கள் நினைக்கலாம் எப்படி சிரிப்பு வரும், இல்லை, அதுதாங்க இயல்பு. எப்படி நீங்கள் இது பண்ணாலும் கரும்பை புழிஞ்சாலும் அது என்ன செய்யுது, இனிப்பான சாறை தருகிறது. அதுதான் உண்மை. நம்மளுடைய மனசு ஆயிரம் கஷ்டங்கள் இருக்குங்க. அந்த கஷ்டங்களை மாற்றுறதுக்கு என்ன செய்யறது என்றால் ஒரு சின்ன புன்னகை வந்தால் போதும். அது இருந்தால் நமக்கு கேட்க கேட்க மகிழ்ச்சியாக இருக்கும்.
Hi friends, this is Doctor Sudhagar, Director of Sudhagar Dental Hospital.
Nineteen ninety நைனில் ஸ்டார்ட் பண்ண நம்ம hospital twenty five years complete ஆன இந்த தருணத்தில் அட்வான்ஸ் டெக்னாலஜியோட நிறைய டென்டல் எக்யூப்மெண்ட்ஸ் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். We are going to launch on December fifth. We are expecting your presence and your support and your blessings. Thank you.